மாநில உரிமைகளை பறித்து வரும் மத்திய அரசை கண்டித்தும் ஆளுநர்களின் அத்துமீறலை கண்டித்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சி சார்பில் தூத்துக்குடியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய பாஜக அரசு மாநில உரிமைகளை பறித்து மாநில அரசின் மீது தாக்குதல் நடத்தி வருவதை கண்டித்தும் எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களுக்கு முறையாக நிதி வழங்காததை கண்டித்தும் ஆளுநர்களின் அத்துமீறலை கண்டித்தும் மத்திய அரசின் புலனாய்வு அமைப்புகள் மூலம் எதிர்க்கட்சித் தலைவர்களை பழிவாங்கும் நடவடிக்கைகளை கண்டித்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக, விடுதலை சிறுத்தைகள், தமுமுக, காங்கிரஸ், மதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி சிதம்பரம் நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தூத்துக்குடி மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் தலைமையில் ஒட்டப்பிடாரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து மத்திய அரசு தமிழக அரசை மட்டுமின்றி எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களையும் வஞ்சித்து வருகிறது. இதற்கு வருகின்ற தேர்தலில் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் எனவும் மத்திய அரசை கண்டிக்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளதாக ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ், மதிமுக, தமுமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஒன்றிய பாஜக அரசு தமிழகத்துக்கு கிடைக்கக்கூடிய நிதிகளை வழங்கப்படவில்லை. அதை கண்டிச்சு தான் இன்று ஆர்ப்பாட்டம். ஏன்னா இப்போ இயற்கை பேரிடர், வரலாறு காணாத மழை பெய்தது. அந்த மழையின் காரணத்தினால் இங்கே எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டது. இந்த பாதிப்பு 21,700 கோடி சமீபத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் இவ்வளவு 21,700 கோடி வேண்டும் என்று மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசுக்கு கடிதம் கொடுத்துள்ளார்கள். அதில் எந்த நிதியுமே வழங்கப்படவில்லை. அதனால தமிழக அரசை ஒன்றிய அரசு புறக்கணிக்கிறது. அதை கண்டித்து தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக, இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதே மாதிரி ஜிஎஸ்டியும் வழங்கலை. அதாவது ஒவ்வொரு மனிதர்களுடைய வரியுமே அந்த ஒன்றிய அரசு வழங்கப்படவில்லை. அதை கண்டித்து வழங்க வேண்டும் என்பதை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக வெல்லும். இந்தியா அடுத்து இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணி அடுத்து மோடி அரசை வீழ்த்திவிட்டு கண்டிப்பாக 400 பாராளுமன்ற தொகுதியிலையும் நமது கூட்டணி, இந்தியா கூட்டணி வென்று இந்தியாவினுடைய மக்களை பாதுகாக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.